வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. துலா ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். இந்த துலா ராசியில பயணிக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதம் என்னென்ன மாற்றங்களை நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு கொடுக்க இருக்கு, என்னென்ன அசுப பலனை தர இருக்கு, கிரக அமைப்புகளால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த துலா ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், உங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். துலா ராசி அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. அவங்களுடைய ராசி சின்னமே பார்த்தீங்கன்னா தராசு. எப்பவுமே நேர்மையாக இருக்கணும், நீதியை தவறாமல் கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் என்பதனால கலையில் கொஞ்சம் ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஓரளவுக்கு நீதி நெறியை பின்பற்றி தான் அவங்க நடப்பாங்க. இவங்களுடைய எண்ணமே அப்படிதான் இருக்கும். அதோட கூட இந்த ராசிக்காரங்க சனியோட கிரகம் வந்து உச்சம் பெறதுனால எல்லாத்துலேயும் ஒளியை வந்து பிரதிபலிக்கும் தன்மை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்குன்னு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு தவறும் செய்ய மாட்டாங்க. அர்த்தம் இல்லாமல் ஒரு இடத்துல கொஞ்ச நேரம் நின்று பேச மாட்டாங்க. தவறுகள் செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதற்காக வருத்தப்படவும் செய்வாங்க. அதில் வந்து முன்னிலை வகிக்கக்கூடியவங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு இரக்கத்தன்மை அதிகம், அரக்கத்தன்மையும் கொஞ்சம் இருக்கும். ஒரு இடத்துல தவறு நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல அவங்களுக்கு அந்த தன்மை வரும். சரி, இவங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த ஐப்பசி மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாத கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன தொல்லைகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். விரயங்கள் கொஞ்சம் குறையும். லாபாதிபதி சூரியன் நீச்சம் பெற்று இருக்கிறதுனால பத்தில் உள்ள குருவால் பதவி மாற்றமோ இடமாற்றமோ சின்ன சின்ன ஊர் மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு ஏற்படும். மாத பிற்பகுதியில் சுக்கிரன் பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான தகவல் உங்களை தேடி வரும். பொருளாதாரத்தில் இருந்த அந்த வீழ்ச்சி நிலை மாறி நல்ல ஒரு மே முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதையுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். டக்குன்னு ஒரு முடிவு எடுத்தீங்க அப்படின்னாவே நல்ல மாற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க, டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க மாட்டீங்க. அதுதான் உங்ககிட்ட இருக்கிற ஒரு மைனஸ் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற இருக்கிறார். அவருடைய பார்வை பலத்தால் நிறைய நன்மைகள் நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுது என்றாலும் பத்தாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடியது அவ்வளவு நல்லதல்ல அப்படின்னே சொல்லலாம். பொது நலத்தில் இருக்கிறவங்க ரொம்ப பொறுப்பாக இருக்கணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேலதிகாரியோட மனதை புரிந்து செயல்படணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், அண்ணன் தம்பிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் எதுக்கு எடுத்தாலும் நான் தான் கரெக்டாக தீர்ப்பு சொல்லுவேன் அப்படின்னு பஞ்சாயத்துக்கு போக வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பஞ்சாயத்துக்கு போனீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ப்ரெஷர் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. திருமண வயதில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் நல்ல ஒரு வரன் அமைய மாட்டேங்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த அந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த ஐப்பசி மாதத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதில் இருக்கிற தடை எல்லாமே விலகி நல்ல ஒரு மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் சந்திக்கலாம் அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க மூலிமா ஏதாவது பெருமைப்படுற மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அவங்களுடைய எதிர்காலத்திற்காக சில விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதை ரொம்ப கவனமாக செய்கிறது நல்லது. மாதம் முழுவதுமே பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியும் ராகுவுடைய சேர்க்கையும் இருக்கிறதுனால சனி வக்கரகமான இயக்கத்தில் இருந்தாலும் பண நெருக்கடி இந்த காலகட்டத்தில் ஒரு சில துளாராசி என்பர்களுக்கு ஏற்படும். ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா சொத்தை விட்டுட்டு சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒரு சிலர்லாம் சொத்தை விற்கிறதுக்கே படாத பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒரு சில துளாராசி என்பர்களுக்கு பாக பிரிவினை திருப்தி இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் சின்ன சின்ன இடர்பாடுகள், மன வருத்தம், கஷ்டம் இதெல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளால் ஏதாவது ஒரு மீண்டும் ஒரு பிரச்சனை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். பிள்ளைங்களை எப்பவுமே உங்களுடைய மேற்பார்வையில் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது நல்லது. பெற்றோர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசணும். இந்த துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் பெற்றோர்களால் மனம் வருந்துற மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் வரும். நீங்களே கொஞ்சம் ஆக்ரோஷமாக பேசக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நினைத்தது ஒன்று, நடக்கிறது ஒன்றா இருக்கும். நீங்கள் ஒரு மாதிரி நினச்சிக்கிட்டு பேசுவீங்க, ஆனால் அவங்க வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. அது மனக்கவலையை ஏற்படுத்தும். பம்பரம் போல் சுழண்டுக்கிட்டே ஏதாவது ஒரு வேலையை இந்த காலகட்டத்தில் செய்கிறதுனால சின்ன சின்ன பதட்டங்கள், ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. முன்னெச்சரிக்கையோடு செயல்படுறது நல்லது. ஒரு முக்கிய முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா பதட்டமான சூழ்நிலையில் நீங்கள் முக்கிய முடிவு எடுக்க வேண்டாம். மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. அதுவும் உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தால் மட்டும் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிங்க. இல்லை அப்படின்னா கவனமாக இருங்க. யாருக்கிட்டையும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்ப விஷயங்களை வெளியில் பகிர்ந்துக்க வேண்டாம். இந்த காலகட்டம் இனி ஒரு பொன்னான காலகட்டமாக அமையும். எப்பன்னா ஐப்பசி பத்தாம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு தன அதிபதியான செவ்வாய் தனஸ்தானத்தில் வரும்போது அனைத்து துறையிலையும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். யாரெல்லாம் உங்களுக்கு எதிர்த்து கருத்து கூறினாங்களோ அவங்கக்கிட்டேயே நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது.
குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த மனஸ்தாபங்கள் வருகின்ற நாட்களில் சரியாகும். அந்த மந்த நிலை மாறி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. வீடு வாங்கக்கூடிய அமைப்பிற்கு ரொம்ப நாளாக வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப நாளாக நான் ஒரு மனை வாங்கலான்னு இருக்கேன், ஆனால் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் அதற்கு போதுமான வருமானம் வரல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கும், வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வீண் வாக்குவாதத்தை மட்டும் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் சின்ன சின்ன மன வருத்தங்கள் ஏற்படும். வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளுடைய வருங்காலத்திற்காக சில முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலரெல்லாம் இந்த துளாராசி என்பர்கள் ஆலய திருப்பணிக்காக ஏதாவது ஒரு முடிந்த அளவுக்கு நன்கொடை இந்த காலகட்டத்தில் வழங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அந்த மாதிரி வழங்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதிக்கு பிறகு துளாராசிக்கு சுக்கிரன் வர இருக்கிறார். அப்போது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்பட போகுது. இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றத்தை நம்மளுடைய துளாராசி என்பர்கள் சந்திக்கலாம். ஏன்னா குடும்பத்துக்குள்ளேயே கூட நல்ல சுப செலவு சுப செய்திகள்லாம் வரும். உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசிக்கே வரும்போது நல்ல யோக பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பிரச்சனை சரியாகும். உங்களுடைய செல்வ நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உறவினர்களால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், நண்பர்களால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அது எல்லாம் சரியாகும். அரசு வேலைக்காக காத்துக்கிட்டு இருக்கிற துளாராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அரசாங்க வேலையே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இருக்கவங்களாம் கட்டாயம் முயற்சி பண்ணுங்க, நல்ல ஒரு அரசாங்க வேலை கிடைக்கும். ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவி எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக வியாபாரம் தொழிலில் நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி என்பர்கள் சந்திக்கலாம். கூட்டாளிகளால் நிறைய நன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்பாகும் செயல்படுவாங்க. நினைத்ததை சாதிப்பீங்க. இலக்கை அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலிமா சில நன்மைகளும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி சம்பந்தமாக நீங்கள் எடுக்கிற முடிவுகளுக்கு உங்களுடைய பெற்றோர்களும் உங்களுடைய ஆசிரியர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. அதோடு கூட நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய அமைப்பிற்கு சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக இந்த துளாராசி மாணவர்கள் இந்த ஐப்பசி மாத இறுதியில் வள வருவீங்க. பெண்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் குடும்ப சுமை கொஞ்சம் குறையும். உடன் பிறந்தவங்களால் ஏதாவது ஒரு உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த ஐப்பசி மாதம் இந்த துளாராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற துளாராசி என்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. அதோடு கூட உங்களுடைய முன்னோர்களையும் உங்களுடைய தாய் தந்தையாரையும் வணங்குங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸாக முடியும்.
இந்த காலகட்டத்தில் தாய் தந்தையார் கூட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கணும். பேசும் வார்த்தையில் நிதானம் இருக்கணும். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை பேசக்கூடாது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.